பை மட்டும் கொஞ்சம் பிடிங்க. அப்படியே ஜூம் பண்ணி எடுங்க.
சரிம்மா.
முன்னாடி எலும்பு தான்.
பின்னாடி.
முன்னாடி, முன்னாடி.
முன்னாடி.
முன்னாடி ரெண்டு கால்.
சரி, சரி.
இதான் வண்டி தான் அடிச்சிருக்கு.
வண்டியில அடிபட்டுருச்சு.
வண்டி தான் அடிச்சிருக்குது. எப்படின்னா, இந்த நிக்க முடியல பாருங்க. இன்னொரு கட்டை பை தாங்க, இன்னொரு கட்டை பை. ஏன்னா கோவில பிஞ்சிரும்.
கட்டெல்லாம் ஒன்றாகாது.
சரி, சரி, போயிட்டு வா. கொஞ்சம் உட்கார வைங்க.
சரிம்மா.
நல்லா வச்சுக்கங்க.
தரையில வைங்க. அதுக்குதான் பாருங்க.
சரி, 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 சரி.
உங்க என்ன முழுசா பார்க்க உங்களுக்கு.
வாய் கட்ட ஒரு கயிறு மட்டும் எடுத்துக்கோங்க.
தம்பி, இது கட்டினா அவங்க அம்மா வந்துருவாங்க.
எங்க அம்மா கடிக்க வருமா?
அதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கும், சொல்ல முடியாதுல்ல எப்படின்னு. கொண்டு போறாங்கன்ட்டு.
லீவ் விடுங்க, லீவ் கொடுங்க.
அண்ணா, இதெல்லாம் கட்டி.
லைட்டா மட்டும் கட்டுங்கண்ணா. ஏன்னா மூச்சு அவ்வளோ தூரம் போறீங்க.
இல்ல, இல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்க இருந்து வரீங்க?
மூச்செல்லாம் ஒண்ணும்.
கரூர், கரூர்.
கரூர்ல இருந்து பைக்ல வந்துட்டீங்களா?
ஆமா.
கரூர்ல இருந்து.
கரூருக்கு அங்கிட்டு பரமத்தின்ட்டு.
சரி, சரி.
அங்க ஆஸ்பத்திரி இருக்குது, அங்க கொண்டு
இல்ல, நாமக்கல் வெட்டினரியில கொண்டு போய் காமிச்சிட்டு.
சரி, சரி.
அதாவது உந்தி உந்தி போயிருதுங்கண்ணா, நின்னு எந்திரிச்சு போக முடியல.
தனியா நிக்க முடியல.
இன்னொரு கட்டை பை எடுத்துட்டு வாங்க.
போயிட்டு வா, நல்லா இருந்தேன்னா வா.
அதெல்லாம் நீங்க துணி பேர போய் அந்த பக்கம் விடுங்க. அதெல்லாம் இங்க திருப்பி மாட்டாங்க.
ஏங்க?
அது நாய் நிறைய குட்டி போடுது, இந்த குட்டி நிறைய இருந்தா ரெண்டு குட்டி அடிக்கடி இதே மாதிரி அடிபடுது.
அப்படி கிடையாது, அங்க இருக்க குட்டி அங்கதான் ரிலீஸ் பண்ணணும். அது ஏன்னா நீங்க இப்ப இங்க இந்த ஊர்ல பிறந்திருக்கீங்க.
ஆமா.
உங்களை கொண்டு போய் வெளியூர்ல விட்டா எப்படி?
அது முடியாத காரியம்.
வாழ்வீங்களா? ஆப்பிரிக்கால விட்டா?
இப்ப இது நீங்க செஞ்சு நல்லா பண்ணி கொண்டாந்து விட்டுருவீங்களா?
அது என்னன்னு நான் பாக்குறேன்.
ரொம்ப சீரியஸா இருந்தா அவங்க வச்சுப்பாங்க.
ஜூலி ஆபரேஷன் பண்ணால நான் அங்க கொண்டு போறாங்க.
ஏய், உண்மை.
சரி, சரி, போயிட்டு வா, போய் உடம்பு பார்த்துட்டு வா.
அடிதான் பட்டிருக்குது.
சரி பண்ணிக்கலாம் இல்ல கண்ணு?
ஆ, சரி பண்ணிக்கலாம்.
காலையில இருந்து இவங்க ரெண்டு பேரும் தான் பிள்ளைங்க அலைய அலையுது.
நான் நாமக்கல் கொண்டா என்னங்க? இல்லைங்க, ஏதாவது ஒரு வேலை.
கொண்டு வரதுக்கெல்லாம் ஆள் இல்லை கண்ணு.
இல்லைன்னா சாக்கு தட்டுங்களா?
சாக்கு வேணாங்க.
இதே போதும்.
இந்த ரெண்டு கட்டை போதும் கண்ணு, அந்த இதுல சைடுல மாட்டி.
இதே.
Thanks தம்பி.
ஆ, இருக்கட்டும், நம்ம போதும்.
சைடுல மாட்டிக்கிட்டா?
சைடுல மாட்டிக்கலாங்களா?
இல்ல, அங்கிட்டு வேணாம். அங்கிட்டு ஏதாவது ஏறி கீறி போயிருக்கு, இல்ல அந்த கூண்டுல இது கீது இதாயிருச்சுன்னா.
வேற அளவுக்கு அது. உங்களுக்கு வெயிட்டா இருக்கும் கண்ணு கை, அதுக்கு சொல்றேன்.
கை கழுவ மட்டும் நான் கொஞ்சம் தள்ளித்தாங்க.
அண்ணா, வீடியோ கட் பண்ணிட்டா?
ஆ, கட் பண்ணிடுங்க.